வணக்கம், முத்துநகர் மீனவன். இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம இன்னைக்கு வந்து இறால் தடவி வந்து சமைச்சு சாப்பிட்டு போகிறோம். யாரெல்லாம் வந்திருக்காங்க பார்த்தீங்கன்னா, மச்சான் வந்திருக்காங்க, அப்புறம் வந்து தம்பி வந்திருக்காங்க. இன்னைக்கு இறாலை தடவி வந்து நம்ம இன்னைக்கு கஞ்சி கொண்டு வந்திருக்கோம். கஞ்சிக்கு வந்து சமைச்சு சாப்பிட்டு தான் வந்து கிளம்ப போகிறோம். பாருங்க, இதான் வந்து கிளைக்க, சரி சரி இருக்குது, கிளைக்கா மீன் குட்டி. இறால் தடவை ஆரம்பிச்சிட்டாங்க. நல்ல சைஸ் இறால்.
நான் இறால் பிடிச்சிட்டேன். இறால் வாயே. என்ன போச்சா? என்ன ஒருத்தன் வந்திருக்கானே எவன்?
சரி சரி. நல்ல சைஸ் இறால் பாருங்க. சரி தம்பி.
இந்த பைக்கில் போயிட்டியா?
கல்லை எப்படி வை? நெட்டு குத்து வைக்க வேண்டியதானே?
இப்படி.
ஆ, அப்படியே சரி. உயரம் கிடைக்கும்ல.
இல்லை, படுத்துப்பா.
இந்த பாருங்க, இறாலை பிடிச்ச இறாலை இன்னைக்கு.
மீனுக்கு பார்த்தனால இறால் அவ்வளோவா பிடிக்கல.
ஏ பாரு, பார்த்துட்டு வை.
இப்போ இறாலை உரிக்கணும்.
தட்டுங்க.
இந்த கிடக்கு பாரு. தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா அரிஞ்சாச்சு, அரிஞ்சு வச்சிருக்கு.
இனி அடுப்பை கூட்டணும்.
நம்ம அடுப்பை கூட்டணும். எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கிடுவோம். இப்போ அடுத்தாப்புல கருவேப்பிலை, கொத்தமல்லி.
அவனுக்கு மண்டை வேணும்னு கேட்டான். அதனால் நம்ம அந்த கொம்பை மட்டும் உடச்சிட்டு மண்டையை போடுறோம். இந்த மாதிரி இறாலை வந்து நம்ம வந்து வெந்நீரில் போட்டு வெளியில் போட்டால் தான் நம்மளுக்கு வந்து உரிக்கிற கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நிறைய இறால் உயிரோட ஓடுது. மச்சான் காட்டுங்க. கொஞ்சம் பொடி இறால்னால கொஞ்சம் லேட் ஆகுது. இறால் உரித்து முடிச்சாச்சு. இப்போ மச்சான் வந்து
அங்கே போங்க.
அடுப்பை கூட்டுறாங்க.
அடுப்பை கூட்டுட்டான்.
ம். ஊ எடுத்துட்டு வந்தீங்களா?
ஆமாம், உள்ளே வச்சுருக்கேன். தப்புமா?
ஆ.
மங்களகரமாக இருக்கட்டும்.
இதுக்கப்புறம் நல்ல தண்ணியில் ஒரு வாட்டி அலசுவோம்.
ஊற்றும். நல்லா சட்டி சூடாயிட்டு காட்டுக்குழம்பு. கடுகு உளுந்து போடுவோம் மாமாதான். நல்லா பொரிஞ்சிட்டு அடுத்தாப்புல வெங்காயத்தை போடுவோம். நல்லா இறால் மாதிரி நல்லா மொறு மொறுண்டு வேக வைக்கணும். அடுத்தது தக்காளியை போடுவோம். தக்காளி, பச்சை மிளகா நல்லா வதங்கிட்டு இதை கொஞ்சம் வசத்து போடுவோம்.
நல்லா வசங்கிட்டு. ஏ தண்ணி கண்ணு தூக்கு, தண்ணி கண்ணு தூக்கிட்டா.
நீங்கள்
இறாலை கொண்டா.
கொண்டா.
இறாலை போடும், நல்லா வசங்கிட்டு.
கிட்ட வைக்காத.
இப்போ இறால் நல்லா கொஞ்சம் வசங்கி வருது. இப்போ இதோட பொடியை போடுவோம்.
இது அளவுமா எப்படின்னு தெரியுது.
போதும்.
ஆ சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது, அழகாக இருக்குது.
அழகா இருக்கா, சுவையாக இருக்கா, அதை சொல்லணும்.
நல்லா சுவையாக இருக்குது.
அப்படி சொல்லலாம். சரி, மூடிடுவோம் மச்சான் கொஞ்ச நேரத்துக்கு.
ம் மூடியோடு. நல்லா நம்ம இப்போ இறக்க வேண்டியதான். ஒரு 2 நிமிஷம் போட்டு அப்படியே இறக்க வேண்டியதான். நல்லா இருக்குது. நல்லா வத்தி வந்துட்டு. நல்லா வற்றிட்டு நம்ம இறக்குவோம்னா.
ம்.
நல்லா வற்றிட்டு நல்லா வாசமாக இருக்குது, நல்லாயிருக்கும். இதுதான் கஞ்சிக்கு சூப்பராக இருக்கும். அதோட சாறு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இறக்குவோம், நல்லா வற்றிட்டு போதும்.
இறக்க போகிறேன். பாருங்க, நல்லா கட்டி ஆகிட்டு பாருங்க.
ஏழு மணல் அள்ளி போடு உள்ள.
செம்மையாக இருக்கப்பா. ரொம்ப காலமாக போட்டு ரொம்ப வருஷமாக ரொம்ப மாசமாக ஆயிட்டு இன்னைக்கு தான் போடுறோம் சமையல் வீடியோ. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. கஞ்சிக்கும் இதுக்கும் பழைய கஞ்சிக்கும் இதுக்கும் எவ்வளோ செம்மையாக இருக்கும். எங்கே வந்தாங்க கஞ்சி பண்ணி தூக்குங்க. தண்ணி ஊற்று கொஞ்சம் கை கழுவ. கொண்டா.
நடுவுக்கு இதில் வச்சுக்கோ. கிட்ட கோயில்.
நான் கஞ்சியை நான் சட்டியோட குடிச்சுக்கிருவேன். அண்ணனுக்கு இதை பார்ப்போம். கொண்டா. உனக்கு வேலை காணாதப்பா வேலு.
ஏங்க?
எப்போ மிச்சம் மிச்சம் தான் போதும், ரொம்ப தான் இருக்குது. இந்தாங்க தண்ணி.
போதும்.
இந்த வேலு.
எச்சி ஊறுது.
சா, ரொம்ப சூப்பராக இருக்குல்ல ஐயா.
சட்டியை கொண்ட சட்டிகளுக்கு புழிஞ்சு உள்ள போடணும்.
அவனுக்கு சட்டியை கொடுங்க. சட்டியில் சாப்பிட செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இன்னும் நல்லா சோறை போடு.
போதும் போதும் போதும்.
நல்லா இருக்கு, சூப்பராக இருக்குது. கஞ்சிக்கும் இதுக்கும் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். சாப்பிட்டு பாரு வேலு, எப்படி இருக்கு?
பார்த்துடா பார்த்து. நானும் இப்போ சாப்பிட போகிறேன். நீங்கள் பாருங்க, இதான் செமையாக இருக்கும்.
அப்படியே சுற்றி வாங்க, ரவுண்டுக்கு வாங்க. அப்படியே ரவுண்டாக வா, பக்கத்தில் வா, பக்கத்தில் வந்து லபக்கு லபக்குன்னு போடு. வாங்க.
வரேன் வரேன் மச்சான்.
ஆ.
ஏ இறால் எடுத்துக்கோ சந்தனம்.
நான் இருக்கு.
இறால் மண்டை. இறாலோட முள். சூப்பராக இருக்கு.
வா, நீ சாப்பிடுமா?
வரேன், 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 வரேன். நம்மளும் சாப்பிட போகிறோம், பசி எடுத்துட்டு.
அள்ளி அள்ளி தின்னுங்களா. சூப்பராக இருக்குண்ணா.
செம்ம டேஸ்ட்டாக இருக்கு.
ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது.
அது வந்து சாறு மட்டும் வச்சு சாப்பிடலாம், செம்ம டேஸ்ட்டாக இருக்குது சாறு.
கஞ்சி நல்லா புரிஞ்சு போடுறேன். சூப்பர்டா, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. வீட்டில் கூட இவ்வளோ டேஸ்ட்டு கிடையாது.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.
அதுக்குள்ளே தட்டை காலி ஆகிட்டு.
தட்டு காலியாயிட்டு.
வெள்ளம் தான்.